Hi student, welcome to Dharan Academy. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, TRB போர்டில் நமக்கு வந்து pgtrb exam வந்து அக்டோபர் மாதம் எழுதணும் இல்லையா, அந்த எக்ஸாமோட answer key plus C V list வந்து விட்டுருக்காங்க. ஸோ ரிசல்ட்டே நமக்கு வெளியாகிருக்கு. நம்ம அவங்க ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க, அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. ஆசிரியர் தேர்வு வாரியத்தோட அந்த பத்திரிகை செய்தி வந்து இப்போ வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் கல்வியாண்டிற்கான முதுகலை பட்டதாரி ஆசிரியர், உடற்கல்வி இயக்குனர் நிலை ஒன்று, கணினி பயிற்று நிலை ஒன்று. ஸோ அதுக்காக எத்தனை பணியிடங்கள்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு பணியிடங்களுக்கான நேரடி நியமன அறிக்கை நோட்டிஃபிகேஷன் நம்பர் வந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. தேர்வு வாரியத்தால் வந்து என்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னா ஜூலை பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று வெளியிடப்பட்டது. இந்த அறிவிக்கையின்படி பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்குன்னு வந்து தேர்வு வந்து நடந்துச்சு. ஸோ அதன் ஸோ இதனை தொடர்ந்து இறுதி விடைக்குறிப்பு ப்ளஸ் தேர்வு முடிவுகள், அந்த மதிப்பெண் இன சுழற்சி வந்து one is to one is to twenty five, அதாவது sorry one is to one point twenty five அந்த விகிதாச்சாரப்படி தான் வந்து இன சுழற்சி அடிப்படையில் சான்றிதழ் சரிபார்ப்புக்கான அந்த சிவி லிஸ்ட்டு வந்து விட்டுருக்காங்க. பாட வாரியாக எந்தெந்த, அதாவது ஒவ்வொரு மேஜருக்கு தகுந்தாப்புல அவங்களோட ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் வந்து வெளியிட்டிருக்காங்க. சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியலில் இடம்பெற்றுள்ள அந்த பணி, அந்த பாஸ் பண்ணவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கான சான்றிதழ் சரிபார்ப்புக்கான அழைப்பு கடிதமும் ப்ளஸ் சான்றிதழ் சரிபார்ப்பில் யார் யார் வந்து கலந்துக்கிறணும் அதுக்கான வழிமுறைகள், அப்புறம் வந்து ஆளறி சான்றிதழ் படிவம், பிற இணைப்பில் கண்டுகொள்ளப்பட்ட படிவங்கள் எல்லாமே வந்து ஆசிரியர் தேர்வு வாரியத்தோட அந்த வெப்சைட்லேயே வந்து நம்ம என்ன செய்யலாம்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து அழைப்பு கடிதம் வந்து பிற வழியில் அனுப்பப்பட மாட்டாது அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. எல்லாமே இணையதளத்து மூலியமாக தான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சான்றிதழ் சரிபார்ப்புக்கான இடம் மற்றும் தேதி இது எல்லாமே வந்து நம்ம அவங்களுக்கு நமக்கு அனுப்புகிற அந்த லெட்டர்லேயே வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. ஸோ சான்றிதழ் சரிபார்ப்பு அந்த அழைப்பு கடிதத்தில் வந்து என்னென்ன இருக்கும் அப்படின்னா, அசல் சான்றிதழ்கள், பிற ஆவணங், அதோட ப்ளஸ் என்னென்ன நம்ம டாக்குமெண்ட்ஸ் கொடுக்குறோமோ அது எல்லாமே, அப்புறம் வந்து செல் அஸ் செல்ஃப் அட்டஸ்டட் காப்பீஸ் வந்து நம்ம இது பண்ணணும். அப்புறம் வந்து ஆளறி சான்றிதழ், அப்புறம் வந்து சுய விவர படிவம் எழுதணும், அப்புறம் கேண்டிடேட்டோட செல்ஃப் டிக்ளரேஷன், அந்த இது எல்லாமே வந்து ரெண்டு காப்பீஸ் வந்து நம்ம அந்த இது சிவி அப்போ கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து சான்றிதழ் சரிபார்ப்புக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட தேதியில் வந்து நேரில் வருகை புரியாத அந்த இவன் அன்னைக்குன்னு போகாதவங்களுக்கு வந்து அவங்க வந்து நல்ல மார்க்கே எடுத்திருந்தாலும் அடுத்த கட்டத்துக்கான அந்த பணித்தேர்வுக்கு வந்து அவங்க பரிசீலிக்கப்பட மாட்டார்கள். ஸோ என்னைக்கு சிவியோ அன்னைக்குன்னு போய் அவங்க கரெக்டாக அட்டன் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியல் தொடர்பான ஏதாவது கோரிக்கைகள் இருந்துச்சுன்னா அவங்க TRB வெப்சைட் கொடுத்துருக்காங்க. அந்த மின்னஞ்சல் முகவரிக்கு வந்து நம்ம அனுப்பணும். அது வந்து அந்த முதல் மூன்று தினங்களுக்குள்ளே தான் அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கோரிக்கை மனுக்கள் வந்து பிற வழியில் ஒரு தபால் மூலியமாவோ அந்த மாதிரி வந்துச்சுன்னா அது வந்து பரிசீலிக்கப்பட மாட்டாது அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ பாருங்கள், ஆன்சர் கீ பாருங்கள், ப்ளஸ் அதோட ரிசல்ட்டு போட்டிருக்காங்க. யார் யார் சிவியில் செலக்ட் ஆகிருக்கீங்களோ அவங்க எல்லாருக்கும் வந்து கங்க்ராச்சுலேஷன். ப்ளஸ் யார் யார் செலக்ட் ஆகிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.